அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி we SivaAmmu நாடக அமைப்பாளர். வைகாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இன்னைக்கு நம்ம ஆரணி தனுஷ் நாடக மன்றம், செய்யாறு அடுத்த தவணி காலனி, ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றம், சிறுவேலியநல்லூர், ஆரணி வள்ளி நாடக மன்றம், வந்தவாசி அடுத்த எருமவெட்டி, சுமதி நாடக மன்றம், ஆற்காடு விஷாரம் அடுத்த தென் நந்தியாலம் ஜே ஜே நகர், முத்தாலம்மன் நாடக மன்றம், உத்திரமேரூர் அடுத்த ஆஹ் புது தோட்ட நாவல், வினிதா நாடக மன்றம், மேல்மருவத்தூர் அடுத்த ஆஹ் புதின தோட்டம், கலைவாணி நாடக மன்றம், அம்மனேரி கலைவாணி நாடக மன்றம், வந்தவாசி அடுத்த நம்பேடு கூட்ரோடு, வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், திமிரி அடுத்த தாமரைப்பாக்கம், பூவரசன் நாடக மன்றம், லாலாப்பேட்டை அடுத்த கிருஷ்ணாபுரம், சந்திரம்மன் நாடக மன்றம், கலவை அடுத்த நம்பித்தாங்கல், முத்துமாரியம்மன் நாடக மன்றம், உத்திரமேரூர் அடுத்த நெல்வாய் கூட்ரோடு அடுத்த மங்களம், ஆஞ்சநேயர் நாடக மன்றம், செய்யாறு தட்டச்சேரி அடுத்த மேல்நெல்லி, மேல்வயலாமூர் குரு நாடக மன்றம், வந்தவாசி ரோடு திருமணி அடுத்த பனஞ்சேரி, பத்மா நாடக மன்றம், செய்யாறு அடுத்த செங்கட்டான்குண்டில், ஆரணி நந்தினி நாடக மன்றம், வந்தவாசி அடுத்த புதிசை, பரணி நாடக மன்றம், காவேரிப்பாக்கம் அடுத்த வேடந்தாங்கல், ஆரணி சபரி நாடக மன்றம், வந்தவாசி அடுத்த வழுவூர், கோணலம் ஏழுமலை நாடக மன்றம், சேத்பட்டு அடுத்த நமத்தோடு, ஆர்த்தி நாடக மன்றம், மாம்பாக்கம் அடுத்த ஓகையூர், சத்யா நாடக மன்றம், ஒரகடம் அடுத்த வடக்கு மேடு, சிவஸ்ரீ நாடக மன்றம், வெள்ளகேட் அடுத்த பரமேஸ்வர மங்கலம் அரக்கோணம் லைன்ல, சக்தி கணபதி நாடக மன்றம், காட்பாடி அடுத்த சேவூர் பைரவா காலனி, மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம், இன்னைக்கு ஆரணி அடுத்த புனலப்பாடி, செய்யாறு ஸ்ரீ வாணி நாடக மன்றம், வாலாஜா அடுத்த இடையந்தாங்கல், சக்தி நாடக மன்றம், நெமிலி அடுத்த மகேந்திரவாடி, வெற்றி நாடக மன்றம், பெரணமல்லூர் அடுத்த சின்ன இலவந்தாங்கல், ஜெயலட்சுமி நாடக மன்றம், செய்யாறு அடுத்த செய்யாற்று வென்றான், துளசி நாடக மன்றம், பூட்டுத்தாக்கு அடுத்த மோட்டுரான்பட்டி, நவீனா நாடக மன்றம், வாலாஜா அடுத்த நரசிங்கபுரம் பைரவா காலனி, குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம் கலவை அடுத்த கேவேலூர் கேவேலூர் பக்கத்துல செம்பேடு. சர்வசக்தி நாடக மன்றம் பானாவரம் அடுத்த பழைய பாளையம் மோட்டூர். சிவசக்தி நாடக மன்றம் அருந்தோடு சிவசக்தி லாலாப்பேட்டை அடுத்த மருதம்பாக்கம். துர்காதேவி நாடக மன்றம் தேசூர் அடுத்த தென் திண்ணலூர். ஆரணி சுந்தர் நாடக மன்றம் பள்ளிகொண்டா அடுத்த பட்டுவாம்பட்டி. அருள்ஜோதி நாடக மன்றம் திருத்தணி அடுத்த திம்பிக்குளம். சிவாஜி டூ நாடக மன்றம் பானாவரம் அடுத்த ஆயில். சரஸ்வதி கட்டைக்கூத்து சென்னை அடுத்த குன்றத்தூர். பானுப்பிரியா நாடக மன்றம் ஆர்கேபேட்டை அடுத்த கிருஷ்ணா குப்பம். இன்னைக்கு இத்தனை மன்றங்களுக்கு நாடகம் இருக்கு. நாடகம் இல்லாத மன்றமே இல்லைன்னு சொல்லலாம். அந்த மாதிரி எல்லா டீமுக்குமே நாடகம் இருக்கு. நம்ம அசோக் நாடக மன்றத்துக்கு மட்டும் இன்னைக்கு நாடகம் கேன்சல் ஆயிடுச்சு. ஆஹ் ஒரு சில தவிர்க்க முடியாத சூழ்நிலையின் காரணமா நாடகம் கேன்சல் ஆயிடுச்சு. இன்னைக்கு இத்தனை மன்றங்களுக்கு நாடகம். கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. எப்பவுமே ஆஹ் உங்களுடைய சகோதரி அம்முவுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. நாடக பதிவு இந்த ஒரு ரெண்டு நாளா கொஞ்சம் லேட்டு தான். இன்னைக்குமே பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அப்படியே தொடர்ந்து நாடகங்கள் இத்தனை டீமுக்கு இருக்கும் போது அவங்களுக்கு எல்லாம் இந்த ஊர் போகணும் அந்த ஊர் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதுக்கும் வர ஊர் மக்கள் கிட்ட பேசுறதுக்குமே டைம் சரியா இருக்குது. அதனால சகோதரர்களுக்கு பதிவு நிறுத்த மாட்டேன். இந்த ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடிதான் இந்த அமாவாசை, கிருத்திகை, நடுக்குத்து, இந்த பாட்டிமா அதெல்லாம் தொடர்ந்து வந்ததுனால அந்த மூணு நாள் நாடகங்கள்லாம் குறைவுதான். ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்குதான் எல்லா டீமுக்குமே நாடகம் இருக்கு. நாலு இன்னையில இருந்து ஓரளவுக்கு ஒரு நாலு நாளைக்கு தொடர்ந்து நாடகம் இருக்கும். ஆஹ் இன்னும் ஆனி மாசத்துக்குலாம் நிறைய ஊர்கள் நாடகம் வைக்க வராம இருக்கிறீங்க. சீக்கிரமா வாங்க, நாடக வாய்ப்பெல்லாம் கொடுங்க. ஆஹ் சில சகோதரர்கள் கமெண்ட்லயே போட்டிருந்தீங்க, இன்னைக்கு பதிவுலாம் கம்மியா இருக்கு, சீக்கிரம் எல்லாரும் நாடக வாய்ப்பு கொடுங்க, கலைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. எங்களுடைய கஷ்டத்தை உங்களுடைய கஷ்டமா, எங்களுடைய எண்ணத்தை உங்களுடைய எண்ணமா எடுத்து சொல்றீங்க. உங்களை மாதிரி அன்புள்ளம் கொண்ட நாடக கலை ரசிகர்களால நாடக கலை நாளுக்கு நாள் மென்மேலும் வளர்ந்துகிட்டு இருக்கு. உங்க எல்லாருடைய கருத்துக்களுக்கு ஏத்த மாதிரி நம்ம கலைஞர்கள் கிட்ட சொல்லி நாடகத்தை சீக்கிரமா வேலையோட ஆரம்பிக்க சொல்லி எல்லாமே சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஆஹ் உங்களுடைய அன்பும் ஆசீர்வாதமும் நாடக கலைக்கு எப்பொழுதுமே இருக்கணும். என்றும் அன்புடன் ஆரணி வி SivaAmmu Parthiban, நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை. நன்றி, வணக்கம்.